இந்த தோட்டத்தை பார்க்கவே அழகாக இருக்குதுல. பச்சையான செடிகள், வெள்ளை பூக்கள். The field is very pretty to look at with green plant bearing white flowers. எள் Sesame. இதோடைய தாவரவியல் பேரு செசமஸ் இண்டிகம். திலம் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. It also has the name ben or gingelly seeds. இந்த செடியோட விதைகள்ல இருந்து தான் நல்லெண்ணெய் எடுக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? The seeds are used to extract gingelly oil. இதில் பல வகைகள் ஆப்பிரிக்காவில் காணப்படுது. இந்தியாவில் சில வகைகள் தான் இருக்குது. இதோடைய விதைகளுக்காக உலகம் முழுவதும் இதை பயிரிடுறாங்க. It is cultivated around the world for its seeds. வெப்பமண்டலங்களில் இது அதிகமாக பயிரிடப்படுது. It is cultivated more in the tropics. Sudan, Myanmar மற்றும் இந்தியாவில் தான் அதிகமாக எள்ளு சாகுபடி செய்யப்படுது. Sudan, Myanmar and India are the largest producers. ஏன்னா இது ஒரு நல்ல எண்ணெய் பயிர். இந்த எண்ணெயில் அதிக சத்துக்கள் இருக்குது. Because it is an oil seed crop and it has lot of nutrition in it. இந்த பயிர் வறட்சி தாங்கி வளரக்கூடியது. அதாவது இதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. The crops can tolerate drought. உலகம் முழுசும் பல வகையான உணவு தயாரிப்புலையும் பல பதார்த்தங்கள் செய்யறதுக்கும் இந்த விதைகள் பயன்படுத்தப்படுது. The seeds are a part of various cuisines around the world. வெள்ளை பூக்களுக்கு அப்புறம் நெற்று காய் உறை தோன்றுது. அதுல இருந்து தான் விதைகள் எடுக்கப்படுது. White flowers become pods which contains little seeds. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா நல்லெண்ணெய் எந்த செடியிலேருந்து எடுக்கிறாங்கன்னு? Now do you know from which plant you get gingelly oil?